தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி சார்பாக எங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் முதல்வருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையிலே பிரச்சாரத்தை மேற்கொள்ளார் அவருடன் எங்கள் வருங்காலம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சிறப்பான பிரச்சாரத்தை மக்கள் வரவேற்பு அமோகமாக இருக்கிறது அதனால் கண்டிப்பாக தமிழ்நாடு புதுச்சேரி சேர்ந்த நாற்பது தொகுதியிலும் இந்திய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் மக்கள் இடத்தில் மக்கள் கேட்பதென்றால் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தபோது பிரதமர் மோடி வரவில்லை பிரச்சனைகள் வரும்போது மோடி வரவில்லை ஆனால் தேர்தல் வந்தவுடன் அடிக்கடி சந்துக்கு சந்து மோடியை பார்க்கிறோம் கேட்குறோம் எங்கள் பணம் கேட்டோம் ஆறாயிரம் ரூபாய் நிதியை எங்கள் முதல்வர் கொடுத்தார் வெள்ளத்திற்கு மோடி அவர்களே நீங்கள் எத்தனை நயா பைசா கொடுத்தீர்கள் ஒரு நயா பைசா கூட கொடுக்கவில்லை ஆனால் இன்று சொல்கிறார் நான் தமிழையின் தாய்மொழியாக கருதுகிறேன் தமிழை தாய்மொழியாக கருதுகிறேன்னு சொல்கிறீர்களே செம்மொழின்னு சொல்கிறீர்களே மேடைக்கு மேசு மேடைக்கு மேசுக்கு டெலிபிராம்ட் வச்சு தமிழை படிக்கிறீர்களே நான் கேட்குறேன் தமிழ்மொழி செம்மொழி தமிழுக்கு எவ்வளோ நிதி குதிக்கிறீர்கள் இதெல்லாம் அல்லவா வெற்றி பேச்சலவா தேர்தலுக்காக இங்கே தமிழ்நாட்டில் தமிழின் தாய்மொழி இருப்பீர்கள் கர்நாடகம் சென்று கன்னடம் தாய்மொழி இருப்பீர்கள் அங்கே ஆந்திரா சென்று தெலுங்கு தாய்மொழி இருப்பீர்கள் இவ்வளவு ஏமாற்றாதீர்கள் ஏமாண்டது நாங்கள் ஏமாந்தது போதும் இனி தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்கள் உங்களிடம் ஏமாற மாட்டார்கள்

முதலமைச்சர் அவர்கள் எங்களை போன்றவர்களை அடக்கி வாசிக்க சொல்வதால் தான் இப்படி அண்ணாமலை பேசிக் கொண்டே இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி ஒதுக்காத நிர்மலா சீதாராமன் சொல்கிறார் தேர்தல் போட்டியதே எனக்கு பணம் அப்ப மோடிக்கு பணம் இருக்கா மோடி ரெண்டு தொகுதியில் போட்டி விடுறாரு அண்ணாமலை கிட்ட பணம் இருக்கா முருகன் கிட்ட பணம் இருக்கா மற்ற எல்லா அமைச்சரும் போட்டி பேசப்படுறாங்களே அப்போ இதில் யாரை குறை சொல்கிறார் அவர் தனது கட்சிக்காரர்களை தனது கட்சியின் தலைவர்களை குறை போடியை குறை சொல்கிறார் அதுதான் புரிந்தோம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டேமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்